Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய கடவுள் மேட்டூர் முனியப்பன் தாங்க. இது எங்கள் வீட்டு கார்டன், அடுக்கு மல்லிப்பூ செடி. இது மேட்டூர் முனியப்பன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை வர சொல்லிவிட்டு கார் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு முன்னாடி தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தை பார்த்துட்டு அந்த பூவெல்லாம் எப்படி பூத்துருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கார் செட்டுக்குள்ளே போய் எங்கள் காரை எடுத்துக்கிட்டு முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். மே ஒன்றாந்தேதி நல்லா கூட்டம் இருந்ததுன்னு சொன்னாங்க. நாங்கள் ரெண்டாந்தேதி போனதுனால கூட்டம் அவ்வளோவா இல்லை. பொங்கல் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் வச்சுட்டு இருந்தாங்க. போய் சாமி கும்பிட்டுட்டு மாலையெல்லாம் வாங்கி போட்டு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வர்ற வழியில் பார்த்திங்களா கொஞ்சம் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இது பாருங்கள், மேட்டூர் முனியப்பன் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தெரு இது. மீனெல்லாம் பாருங்கள் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்க. அப்புறம் எங்கள் குட்டி பேத்திக்கு வசம்பு வளையலும் பால் மணியும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ரெண்டும் சேர்ந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஆச்சு. பால் மணி தேர்ட்டி ருபீஸு, அந்த வசம்பு பிரேஸ்லெட் மாதிரி இருக்கிறது ஈச்சு டென் ருபீஸ் ஆச்சு. குட்டி கைக்காக வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வர்ற வழியில் பார்த்திங்களா தேங்காய், அந்த பெரிய தேங்காவை முளைக்க போட்டு அதில் கூடிய சீம்பை வந்து விற்றுட்ருப்பாங்க. அதை பாருங்கள், அந்த தேங்காய் தெரியுதுங்களா? அதில் அந்த குருத்து வந்திருக்கும். இந்த மாதிரி விற்றுட்ருப்பாங்க. சைஸ் வாரியாக நம்மளுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு விற்கும். அப்புறம் மேங்கோ கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். இது ரெண்டு டைப் மாம்பழம் இருக்குது. ரொம்ப வந்து வெயில் ஜாஸ்தினால வீட்டில் வந்து மேங்கோ ஜூஸ் போட்டு ஐஸ் போட்டு கொஞ்சம் குடித்தாச்சு. சேலம் அப்படின்னாவே மாம்பழம் ரொம்ப வந்து ஃபேமஸ் இல்லையா? அதனால் மாம்பழம் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேறு வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாச்சு. இது ரெண்டாந்தேதியிலேருந்து நாலாந்தேதி வரல எடுத்த ஒரு விலாக் இது. நாலாந்தேதி அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆனதுமே அன்றைக்கி நைட்டே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு மேட்டூரில் கிடச்சிது. கொஞ்சம் கூலாச்சு, நல்லா இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. தொடர்ந்து இயற்கையோட வீடியோ பாருங்கள்.
பாருங்கள், அடுக்கு மல்லி பூத்துருக்கு. ஒரு பூ பாருங்கள் ரோஸ் அளவுக்கு இருக்குது. ரெண்டு இருந்தது பறிச்சிட்டேன். ஒரு கருங்குருவி பாருங்கள் அழகாக கத்திகிட்ருக்கு.
தண்ணி போதுமா? தண்ணி போதுமா?